கோவில் புளியோதரை ஸ்டைலில் ஒரு புளியோதரை பொடி நம்ம வீட்டில் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? இது டிஃபன் பாக்ஸுக்கு கொடுத்து விட ஒரு சூப்பரான ரெசிபி. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முதல்ல ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு உளுந்து ரெண்டையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு இல்லாட்டி கருப்பு எள்ளு, பத்து கருவேப்பிலை, ஒரு ஆறுலேருந்து ஏழு வரமிளகாய் சேர்த்துட்டு இதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. இப்போ அதே பேனில் அரை கப் அளவுக்கு புளியை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வேறொரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இது எல்லாமே நல்லா ஆறுனதும் இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக இருக்கணும். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடியை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு வடித்து வச்ச சாதத்தை இதோடு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான புளியோதரை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக கொடுத்து விடுங்க. லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டிங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் கண்டிப்பாக காலியாக தான் வரும். இதுக்கு தொட்டுக்க உருளைக்கிழங்கு இல்லாட்டி வாழைக்காய் பொரியலோடு சர்வ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.